பாத்தீங்களா, நம்மள அரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கான என்ன முறை வேற முறைக்காவ பாருங்க. இங்க பார், ஐயப்பா உன் பேயா இருந்தாலும் குழந்தையா இருக்கேன்னு நானும் விட்டு பிடிச்சா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
சரி சரி விடு, கோபப்படாத.
இல்லங்க, எனக்கு அதுக்கெல்லாம் கோவம் இல்ல. இப்ப உங்களை மாமான்னு சொன்னப்ப நான் அத்தையாயிருவோம்ல.
அடி பாதவதி, அப்போ அந்த குட்டி பிசாசு என்ன மாமான்னு சொன்னா பரவாயில்ல.
அது மருமவா மாமாக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதுல நாங்க எதுக்குங்க?
அப்படியா? அது மருமக நான் மாமா. சரி சரி, அப்ப கொஞ்சம் இறங்கி அந்த கட்டில போய் உட்காரு போ.
ஏங்க அதுக்குன்னு புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க. நீங்க இருக்க தைரியத்தை தாங்க நான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
தெரியுதுல்ல, தோத்திட்டு கிடக்காத பாரு.
ஏங்க என்னங்க இது இன்னைக்குள்ள நம்மள விடுவிக்காது போலுக்க.
என்னடி பாரு, நம்ம அங்கங்க விட மாட்டேங்குது.
ஏங்க
என்னடி?
6 அடிக்கு மேல இருப்பியல்ல?
ஆ இருப்பேன்.
அது ஒரு அடி கூட இல்ல. அதை நச்சுல தூக்கி போட்டுட்டு நம்ம இங்க இருந்து போக முடியாது.
பார்த்தல பிச்சு புடுங்குது.
அது வேற ஏன் தேவைப்படுத்திக்கிட்டு அது ஏன் அப்படி பிச்சு புடுங்குது நம்மள?
குட்டி பிசாசு.
ஆமா. நீ சொல்லும் போதெல்லாம் நல்லதா இருக்கு. அதெல்லாம் பவ்யமா தான் மாமா மாமான்னு சொல்லுத. ஆனா நாங்க தப்பிக்க நினைச்சா பேய் பரண்டு பரண்டுதா. இருந்தாலும் நாம இங்க இருந்து தப்பிச்சு போனா நமக்கு பெரிய அசிங்கம் தாங்க.
ஏன்டி?
ஏதோ ஒரு பெரிய பைக்கிட்ட மாட்டினோம் தப்பிச்சு போனா கூட பேர் புகழ் கிடைக்கும். பச்சை புள்ள பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு தப்பிச்சு போனோம்னா நம்ம பார்த்து எல்லாரும் சிரிக்க மாட்டாவ.
ஆனா ஒண்ணுடி, உன் காமெடியும் கேட்டுட்டு அது இன்னும் உயிரோட இருக்கு பாரு. கரெக்டா தான் சொல்றேன், உன் பேச்சுக்கே அது ஓட மாட்டேங்க பாரு.
அப்போ நான் பேசினா நீங்க ஓடிடுவீங்களோ?
சேச்சா, இந்த பேச்சுல தானே நான் விழுந்தேன். நான் விழுந்துட்டேன்டி, இனி எந்திக்க முடியாது. அதை வேற ஞாபகப்படுத்திக்கிட்டு போடி. பச்சை புள்ள பேய் நிக்குது, அதான் ஒண்ணும் பண்ண முடியாம நிக்க. அதை வேற நீ ஞாபகப்படுத்திக்கிட்டு.
அதான் உன் பேச்சுல விழுந்துட்டேனே. இப்ப பெரிய பேய் நின்னா கூட அதை கண்ணாத்திட்டு சும்மா சின்ன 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 கொடுத்துருப்பேன். பச்சை புள்ள பேய் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கு. அதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. கொடுக்கவும் முடியல, ஒன்னும் பண்ண முடியல, ரொம்ப போர் அடிக்குது. அதை பாத்துக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க.
அப்போ நீங்க இவ்வளவு நேரமும் தப்பிச்சு போறதுக்கு பிளான் போடல, அந்த பிள்ளைய கண்ணாத்திட்டு எனக்கு குடுக்கறதுக்கு தான் பிளான் போட்டிருக்கிய.
ஆமாட்டி, நானும் அப்படி இப்படி ஏமாத்தி போய்க்கு நச்சுன்னு ஒண்ணு கொடுத்துடலான்னு தான் பாக்கேன் பாத்துக்க. அது என்ன வச்சுக்கணுங்காம நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கேன். கொடுத்து ஒரு நாள் ஆயிட்டுல.
தோறன்னு பார்க்க மாட்டேன். நானும் இந்த குட்டி பிசாசு கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு போலான்னு இருக்கேன். உங்களுக்கு இப்பவும் ரொமான்ஸ் கேக்குது.
என்ன பண்ண, மனசுக்கு பிடிச்சோலா போயிட்ட. அதான் நல்ல இடமா இருக்கு, கொடுத்துருக்கலாம். ஆனா என்ன இனிமே சந்தர்ப்பமா கிடைக்கா போதே.
ஓ, இதுக்கப்புறம் இதே மாதிரி சந்தர்ப்பம் வேற கிடைக்கணும்னு ஆசைப்படுது இல்லங்க. நான் இங்க இருந்து உசோட போகாம மாட்டோமான்னு இருக்கேன். ஓ, திரும்ப வேற வரணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு முதல்ல இங்க இருந்து போகணும்.
அதெல்லாம் போயிருவோம். அதை கொஞ்சம் ஏமாத்தி விடு.
எதுக்கு?
சும்மா நச்சுன்னு ஒண்ணு கொடுத்துருந்தேன்.
இருங்க, அந்த பச்சை பிள்ளை பைக்கிட்ட உங்களை கோத்து விடுதேன். நாங்க மாமா கூப்பிடுதா பாருமா.
அது எனக்கு குறுக்குள்ள பாக்குது.
எங்க அவிய உங்களை தூக்க சொல்லுதாவ.
ஆமாமா, மாமாதான். அப்படியே என் மடியில உட்கார்ந்து குரங்கு குத்தச்ச மாதிரி அவளை அத்தனை கூப்பிட்டு பாப்போம்.
என்னங்க என்னங்க
இவன் நீ அத்தனை கூப்பிடணும், அப்பதான் நான் உனக்கு மாமா.
என்னங்க?
இங்க பாரு, ஆணும் பெண்ணு சரிசமம். ஆமா, என்ன மாமான்னு கூப்பிட்ட மாதிரி என் பொண்டாட்டி அத்தனை கூப்பிடணும். என் பொண்டாட்டிக்கான அங்கீகாரம் கிடைச்சே ஆகணும். இங்க பாரு குழந்தை பையன், என்ன மாமான்னு கூப்பிட்டலா என் பொண்டாட்டி அத்தனை கூப்பிடு.
என்னங்க என்னங்க?
சும்மா ராணி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. சரிசம உரிமை. ஆமா, என்ன மாமான்னு கூப்பிட்ட மாதிரி என் பொண்டாட்டி நீ அத்தனை கூப்பிடணும்.
பையனை கோத்து விடுறதுக்கு என்னவோ டைலாக் கூடுது. எனக்கு பரவாயில்லைங்க, விட்டுருங்க.
இல்ல ராணி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. பாரு, என்ன மாமான்னு கூப்பிட்டுட்டு உன்னை அத்தனை கூப்பிட மாட்டேங்குது. இல்ல இல்ல, இங்க பாரு, நான் உனக்கு மாமா இல்ல. எப்ப என் பொண்டாட்டி நீ அத்தைன்னு கூப்பிட மாட்டேன்னு சொன்னியோ?
வேண்டாங்க.
இல்ல, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அப்போ ஒண்ணு கூடு,
அட பாவி,
சீக்கிரம் உன்னை கூடு, இல்லைன்னா நான் பாத்துக்க கோர்த்து விட்டுட்டு போயிருவேன்.
கோத்து விட்டுட்டு போயிருவீங்களா?
ஆமா, அதுக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான் பாத்துக்க.
அது சொல்லிச்சாங்க.
ஆமா, இந்த மாமா மேல அதுக்கு எவ்வளவு பாசம் சொல்லாம இருக்குமா? என்னம்மா நீ சொன்னலமா?
சிரிப்பு வேற வருதாங்க.
அப்போ ஒண்ணு கூடு.
பக்கத்துல என்ன நிக்கணும் தெரியும்ல?
அது நின்னா நமக்கு என்ன?
கொன்னுருவேன்.
கொல்லதுக்கு மட்டும் ஒண்ணு கூடுடி.
அப்ப நீங்க என்ன இங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போக்கு வரல?
காப்பாத்த வந்ததே உனக்கு ஒண்ணு கொடுக்கறது தான் மாட்டி.
கொன்னுருவேன் பாத்துக்கோங்க.
சத்தியமா தாண்டி நான் எனக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டியது. அதான் சரி போறதுக்கு முன்னாடி ஒண்ணு கொடுத்துட்டு போயிட்டோம்னா நல்லா இருக்குமே நினைச்சேன். நீ வந்து இங்க வந்து சிக்கிக்கிட்ட, நான் என்ன பண்ணட்டும்? முழிக்க மொழிய பாரு, முத மொழிய மாத்தடி.
மொழியே அப்படிதான். ஆனா கொய்யால அதுக்கு கோவம் வேற வருது பாருங்கண்ணே.
நான் உன்னை கொஞ்சம் கூடாதான் பாரு.
இதுக்காவது நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம்னு பாத்துக்கோங்க.
இப்போதான் நீ ஏன் வழிக்கு வந்திருக்க, அதுதான் நானும் சொன்னேன். வா கொஞ்சுவோம். என்ன கொஞ்சலாமா?
கொஞ்சதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சாமலே விட மாட்டீங்க. ஆனா நம்ம இங்கிருந்து போயிருவோமா எப்படி?
கயிறு போட்டு எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்கல்ல, இப்ப மேல போயிடலாம். அதுக்கு தாண்டி சொல்றேன், சின்ன சின்ன கொடுத்துடட்டுமா?
உங்களுக்கு தைரியமே பத்தாது தெரியுமா?
ஏண்டி அப்படி சொல்லிட்ட? வீரண்டி, இங்க பாரு, எவ்வளவு பெரிய வீரன் பாரு.
சேச்சே, நீங்க வீரனே கிடையாது.
ஓய் நான் வீரண்டி.
இல்ல, நான் ஒத்துக்கிடவே மாட்டேன்.
ஓய் நான் வீரண்டி.
இல்ல இல்ல, நான் ஒத்துக்கிடவே மாட்டேன்.
ஓய் என்ன பண்ண சொல்லி நான் நிரூபிச்சு காட்டுறேன் வீரனே.
ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கே இப்படி பயப்படுதீங்க, நீங்க வீரனா? இதை நான் நம்பணுமா? ஐயோ ஐயோ, சின்ன பிள்ளைத்தனமாலாம் இருக்குது.
நீ என்னோட விளைச்சல் தெரியுமா? சிரிக்க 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 உசுப்பத்தி வாங்குற. ஆமாடி, நானும் நிரூபிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
பார்க்கலாம்.
பார்க்கதானே போற, அப்புறம் வீரன் நம்புவே அப்படி.
அதுக்கு முத கொடுக்கணும், அப்புறம் நம்புதேன். துறமம்மா சிரிச்சதுல போதும், கொடுங்க.
ஆமாடி, கடுத்த விளைச்சல் தான் நீ.
பாரு, அவளுக்கு என்ன கோவம் வருதுன்னு.
பாரு,
இல்லைங்க, இதுக்காகவே நீங்க எனக்கு கொடுத்தே ஆகணுங்க.
சுத்தி முத்தி அங்கேயே வந்துருத.
உங்களை அவ ஒண்ணு எடப்பாங்க.
அப்படி மேல வா. அந்த கூப்பிட்டாங்க, போலாமா?
போய்
அடியே, இன்னைக்கு ஒரு மார்க்க மாதிரி நீ இருக்க, கொடிச்சிரும் பத்துக்க வா.
இல்லைங்க, எதனாலும் பேசிட்டு இருக்கலாமே.
ஒண்ணு அண்ணா வந்துட்டேன்டா. ஏய் கயிறு போடு. ஆல்ரெடி போட்டாச்சுண்ணே, மேல வா. அத்தி போட்டாங்கடி, நம்ம தான் ரொம்ப நேரமா நின்று இருக்கோம், சீக்கிரம் வா.
சீக்கிரம் வேணா, நீங்க தான் தூக்கிட்டு போனா.
அதானே.
அதானே. எங்க உங்க மருமோட்ட சொல்லிட்டு வந்துருங்க, இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க.
இல்ல நீ அத்தை போயிட்டு வரேன்னு சொல்லி பாப்போம். என்ன
என்ன தூக்கிட்டு போங்க.
என்ன?
ஒன்னும் இல்ல.
ஒண்ணும் இல்லையா அண்ணா? ஐயோ வந்துட்டேன்டா. ஏண்டி மூடி மாத்திர?
நான் என்ன பண்ணேன்?
நீ வாயே திறந்துறத சொல்லிட்டேன்.
ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன்.
இவன் மனசுல படுத்து சொன்னான்.
அண்ணே பார்த்து மேல வாங்க. மத்தவங்க பின்னாடி தள்ளி தள்ளி போங்க, மண்ணு செஞ்சு உள்ள விழுந்துடும். அங்க தள்ளி நில்லுங்க. டேய் மண்ணு விழுது கிங்ஸன். அண்ணா எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மண்ணு செஞ்சு உள்ள விழுந்துரும். அண்ணா அவளை என்கிட்ட தாங்க, நான் தூக்கிட்டு போறேன். ஏய் புள்ள மயக்கத்துல இருக்காடா, நான் தூக்கிட்டு வரேன்னு. சரி இந்தா. டேய் டேய் பாத்துடா. சரிண்ணே நான் பாத்துக்கிறேன். டேய் கவி வண்டி எடு. மன்னிக்கும் இல்ல காருக்கு முன்னாடி பின்னாடி நான் வண்டி வரும். இனி கேட்டு விட்டு இவ எங்கேயும் போக கூடாது. டேய் கேட்டை இழுத்து போடுங்க. 4 பேரும் குறைஞ்சு நிக்கணும். அதுவும் நம்ம தான் செக்யூரிட்டியா நிக்கணும். நாம வெளியில போகும்போதே பார்த்துட்டு போனா போதும். எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. கொரோனா அடியார்களே வச்சாச்சுண்ணே. அவன்கிட்ட இருக்க ஆட்கள் தான் நல்லா பலமா இருப்பாங்க. அவங்களே 4 பேர் கேட்டுக்கு போடு. இனி நம்ம அந்த கேட்டு வழியா போக வேண்டாம். நமக்குன்னு ஒரு கேட்டை உருவாக்குங்க. அந்த வழி நாம போறதுக்கு மட்டும் பயன்படுத்தினா போதும். சரிங்கண்ணே, எல்லாரும் போய் பண்ணிடலாம். இனிமேலு இவளை வேற எங்கேயும் நம்ம பார்க்க கூடாது. அப்படியே எங்கேயாவது வெளியில போனாலும் நாம எல்லாரும் கூட இருந்தா வந்தா போதும். டேய் கிங்ஸி சொல்றதா சரி. இனிமேலு இவ எங்கேயும் போக கூடாது. அன்னைக்கே சொன்னேன், என் கிட்ட இருக்க அடியாளுக்களை மட்டும் காவலுக்கு போடுங்கன்னு. அசால்ட்டா இருந்துட்டீங்களே எல்லாரும். இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கல, அதனாலதான். அப்ப சம்பவம் நடந்ததான் போடணும் அப்படிதானே? இல்லண்ணே, அதான் நம்ம வீட்டுல எல்லாரும் இருக்குமே நினைச்சேன். இல்ல இவ வெளியில போனா தானே பிரச்சனை. வீட்டை விட்டு வெளியில அனுப்பாதீங்க. சரிடா, வீட்டுக்கு கூட்டு போலாம், சீக்கிரம் வாங்க. அண்ணே அந்த பொண்ணு கார்ல இருக்கா, சீக்கிரம் வாங்க.
என்னங்க?
ஆ, வா.
காஃபி கேட்டீங்கல்ல? ஐயோ என்னங்க? காஃபி. அத்தே மொழி ஒண்ணு சரியில்லை. இப்ப நான் கிட்ட போன காஃபி. புள்ள
தூங்கிட்டா, நாளைக்கு தான் எந்திப்பா.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. காஃபிங்க என்னங்க காஃபி? காஃபி.
உள்ள ரூம்ல கொண்டு போய் போ, பின்னாடி வரேன். ரூமுக்கு போ, வரேன். போ.
சாம், கவின்.
ஏ ஜான், அவன் தூங்கிட்டானுவே.
ஆ சரிங்கம்மா.
ஐயோ பயமா இருக்குது. காஃபி வச்சுட்டு ஓடிடுவோமா?
ஏனடி சோதனை, தினம் வாலிப வேதனை, தனிமையில் என்கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி.
வச்சுட்டு போயிட வேண்டியதா, ஓடிடணும். வேண்டாம், வச்சுட்டு ஓடிடுவோம். இன்னைக்கு அவங்க முழிச்ச மொழி ஒண்ணு சரியில்லை, ஓடிடணும்.
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தெரும்பு போல ஊர வரவா, வெட்டி வெட்டி பேச கொட்டுதடி ஆசை, நான் தொட்டுக்கிட்ட பாவம் இல்ல.
காஃபி காஃபி இல்ல வச்சுட்டு போட்டுமா?
வச்சுட்டு போதான் தான் அங்கேயே சொல்லியிருப்பேனே. வச்சுட்டு போனேன், காத்திருக்குதுன்னு சொன்னேன்.
அது
என்ன பயமா இருக்கா?
காஃபி தானே கேட்டீங்க?
இல்ல, உன்னை பக்கத்தை கூப்பிட்டேன்.
அப்ப காஃபி
நீ தான் வேணும்.
அது
தனியா படிச்சா ஏறவில்லை, துணை நீ இருந்தா போதும் புள்ள.
என்ன என்ன பத்தி பயமா இல்லையா? அந்த நேரத்தை திட்டல,
ஐயோ அப்பெல்லாம் இல்ல.
திட்டதுக்கு அப்புறம் தான் மனசு வலிச்சது.
ஐயோ அப்பெல்லாம் ஏன் சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உங்களுக்கு உரிமை இருக்க போய் தானே திட்டுனீங்க. இன்னொன்னு என் மேலேயும் தப்பு இருந்ததில்ல.
உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும்
அப்படியே தனியா நின்னுட்டு நிக்க பூ வச்சுக்க வேண்டியது என்ன?
தெரியாதுல்ல.
அப்புறம் அது அது கத்தியை கூட ஈஸியாக தூக்கிடுறேன். இவனை தொடதுக்கு தான் பயமா இருக்கு. அது ஒன்றும் இல்லை, தொட்டுக்கிட்டமா. ஏன் சிரிக்க
இல்ல
சொல்லு, ஏன் சிரிக்க?
இல்ல, பெரிய வீரன்னா ஆனா.
அதுக்கு இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல, நீ பயந்த சுபாவம் அதான்.
அப்ப எனக்காக தான்.
கத்தி கத்தி தொலைச்சிட்டேன்னா தம்பிமான் முகத்துக்கு எப்படி முழிக்க முடியும்? என்ன என்னாச்சுது? நான் தொட்டது பிடிக்கலையா?
ஐயோ அப்படி இல்ல.
என்ன?
பயமா இருந்தது.
என்ன பார்த்தா? நான் முரடனா? ஆனா
இல்ல, என்னமோ தெரியல, ஆரம்பத்துல இருந்து எனக்கு உங்களை பார்த்தா பயம். அதான்.
ஆனா இப்போ பயம் வேண்டாமே.
என்னமோ தெரியல, இதயம் ஸ்பீடா அடிக்குது.
பொங்கலா பயமா இருக்குன்னுட்டு என்ன பக்கத்துல நிக்கிறேன்.
அது
ஏன்டி என்ன இப்படி சோதிக்க? இப்படி என்ன சோதிக்கிறதுக்காடி ஆளே இல்லாத இடத்துக்கு தூக்கிட்டு வந்த.
உங்களை யார் தூக்கிட்டா சொன்னா?
ஆமாடி, ஏன் சொல்ல மாட்டேன்? திரும்புடி.
முடியாது. என்ன எப்பெல்லாம் திட்டுனீங்க?
இது கூட நல்லாதான் இருக்கு, ஆனா என்ன முகத்தை பத்தி பேசினா நல்லா இருக்கும். திரும்பு.
என்னை எங்க தூக்கிட்டு வந்தீங்களோ அங்கே கொண்டு கடத்தி போட்டுருங்க சொல்லிட்டேன்.
அதுக்கடி கஷ்டப்பட்டு வாயெல்லாம் பொத்தி தூக்கிட்டு வந்தேன்.
நான் அங்கே கத்தி இருக்கணும்.
நீ கத்த மாட்டேங்கிற தைரியத்துல பொத்தி தூக்கிட்டு வந்த. கட்டிக்க போறவளா இருந்தாலும் தூக்கிட்டு தான் வர வேண்டியிருக்கு. என்னத்த சொன்ன? எடி சிரிச்சியோ?
நான் எதுக்கு சிரிக்க போறேன்?
இல்லட்டி, கட்டிக்க போறவளா இருந்தும் அங்கீகாரம் கிடைச்சு நான் தூக்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? எடி என்ன பாருடி. ஆமாட்டி, நான் உன்கிட்ட கோப்பட்டு தப்புதான். அதுக்கு தான் எத்தனை வாட்டி உன் காலில் விழுந்திருக்கேன். வீரசூரனா இருந்து உன் காலில் விழுந்தேனே, உனக்கு ஈவரக்கம் இல்லையா? ரொம்ப தான் என் வாலிபத்தை நீ சீண்டி பார்த்த. எட்டி எனக்கு கொஞ்சம் பாருடி. 3 நாள் உன் மூச்சு காத்தே படலடி. எட்டி எனக்கு கிறுக்கு பிடிச்சிரு போல இருக்கு. என்ன பாருடி. இப்ப மட்டும் நீ என்ன பார்க்காம இருந்தேன்னு வச்சுக்க,
என்ன பண்ணுவீங்களா?
மறுபடியும் கெஞ்சு வேண்டி. எட்டி நீ சிரிக்கியோ?
நான் எதுக்கு சிரிக்க போறேன்?
இல்ல சிரிச்ச மாதிரி இருந்தது. சிரிக்கிறதா இருந்தாலும் என்ன பார்த்து சிரியாண்டி.
நான் கோவத்துல இருக்கேன்.
ஆமா, கோத்துல தான் நேற்று சேரியெல்லாம் கட்டி போலாம் வச்சு என் முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போனியாங்க.
ஐயோ, அத கூட கவனிச்சிருக்குதா?
ஆசைதான் நேத்து கிட்ட வந்து அடிச்சு புடி வேணா வரல பத்துக்க. இடிச்சிருக்கியோ?
நான் ஒண்ணும் சிரிக்கல.
நேத்து என்ன தேடல நீ?
நான் எதுக்கு உங்களை தேட போறேன்?
அப்ப இதுக்கு சேலையை கட்டிட்டு என் முன்னாடி முன்னாடி வந்துட்டே இருந்த.
வீடுனா லாந்த தான் செய்வாங்க.
அது என்ன நேத்து மட்டும் பெருசால என் முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போன? நான் எங்க அண்ணன் கூட இருந்தேன் அப்படின்னு உன்னை எப்படிலாம் பார்த்து தெரியுமாடி? உனக்கு ஈவரக்க இருக்காடி? நான் உன்னை எப்படிலாம் பார்த்து ரசிச்ச தெரியுமா? கட்டி பிடிச்சி முத்தனும் போல இருந்தது. எங்க அடிச்சு வேணும் பயந்துதான் ஒதுங்கி போயிட்டேன். எட்டி சிரிக்கியோ?
ஒண்ணும் இல்ல.
எட்டி நேத்து புது பொண்ணு மாதிரி சரியெல்லாம் கட்டிட்டு என் முன்னாடி முன்னாடி வந்து போனியா? என்ன பாக்கிறதுக்கு வந்தியா, இல்ல எங்க அண்ணன் கிட்ட என்ன அடி வாங்கி கொடுக்கறதுக்கு வந்தியா?
ஏன்?
நம்ம சேலை கட்டிட்டு போனா பையன் உள்ள கவுந்துருவான், நம்மளையே பாப்பான். அவன் அண்ணன் கிட்ட மாட்டி கொடுத்தலான்னு வந்திருக்க, அப்படிதானே? இல்ல உண்மையிலேயே என்ன கவுக்கிறதுக்கு தான் வந்தியா?
ஆமா, கவுந்துட்டாலும்.
அதனால அப்படி சொல்லிட்டா நான் கவுந்தேன் தெரியுமா?
ஆமா, அதான் என் பின்னாடியே வந்தீங்க பாருங்க.
இப்ப இவ வரேன்னு சொன்னா வரக்கூடாதுங்களா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எட்டு நீ வந்து அடிப்பல்ல, அதான் நான் வரல.
Tube light.
Tube லைட்டா? எடே சத்தியமான பயந்து தாண்டி வரல.
எதுக்கு பையன்?
ஏற்கனவே கோவத்துல இருந்த நான் வந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன், என் கையும் காலும் சும்மா இருக்காது. ஏதாவது வேண்டாம் வேலை பாப்பேன். நீ பாட்டு கத்திட்டேன்னா?
உங்க அண்ணன் கிட்ட மாட்டி கொடுத்துருப்ப.
அது நல்ல நேரம் பத்தியா? அப்பா தப்பிச்ச நேரத்து உன்கிட்ட வரல பத்தியா? எடி சிரிச்சியோ?
எதுக்கு அதையே கேக்குறீங்க?
இல்லட்டி சிரிச்சனா சிக்னல் கிடைச்சிட்டுன்னு அர்த்தம். அது நீ திரும்பவே வேண்டாம். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நன்றி கேட்டு சிரிச்சியோ?
ஓ ஆமான்னு சொன்னா
அப்புறம் ஐயா பாரு,
போட்டுட்டு அடிச்சிடறேன். எப்படியெல்லாம் என்ன திட்டுனீங்க, நான் எப்படிலாம் அழுதே தெரியுமா?
இதான் சந்தர்ப்பம் நம்மள வச்சு செய்வாருவ. அதான் நான் மன்னிப்பு கேட்டோம்லாட்டி.
இருந்தாலும் நான் எப்படிலாம் அழுத தெரியுமா? ஏங்கி ஏங்கி அழுத தெரியுமா? எப்படி எப்படிலாம் அழுத தெரியுமா? உங்களுக்கு என்ன?
அதான் சொன்னேன்டி, என்ன திரும்பி பாருட்டி. நான் அதுக்கெல்லாம் எப்படி மன்னிப்பு கேட்கன்னு மட்டும் பாருண்டி. ஆமா, ஒன்னு திட்டிட்டு நான் மட்டும் சந்தோஷமா இருந்தேன் பாரு. நான் எவ்வளவு அழுதுன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீங்க அழுதீங்க. அன்னைக்கு சாயங்காலமே எனக்கு ஒண்ணு குடு குடுன்னு என் பின்னாடியே வந்தீங்களே, வெக்கமே இல்லாம.
எங்க பாரு. அது சரி, காலையில ரொம்ப திட்டிட்டோமே, ஒரு கிஸ் கிஸ் பண்ணுனா சாந்தமாயிருவான்னு நினைச்சேன். நீ என்னமோ கத்துன, அப்படியே தந்திருக்க உடனே வந்தான். சிரிச்சியோ?
இன்னைக்கெல்லாம் என்கிட்ட பெர்மிஷனே கிடைக்காது. நான் சிரிக்கவே இல்லை. அப்படியே சிரிச்சாலும் நான் உங்ககிட்ட சொல்ல அவசியமும் இல்லை. என்கிட்ட இருந்து சத்தியமா உங்களுக்கு பெர்மிஷனே கிடைக்காது.
பார், ரொம்பலாம் பெர்மிஷன் எதிர்பார்க்க மாட்டேன். ஆமா, அங்கீகாரம் வாங்கிட்டேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
கொன்னுருவேன். ஆனா இப்போதைக்கு அங்கீகாரம் வாங்கல. கத்தி மாமான்னு கூப்பிட்டா போதும்.
அங்க எங்க என்ன வேலை பாப்பான்னு எனக்கு தான் தெரியும். கத்தி கூப்பிட பாப்போம். எங்க அண்ணனே 2 நாளைக்கு மந்திரிச்சு விட்ட மாதிரி அலைஞ்சான். அவன் மூஞ்சியும் தெரியல, அவன் மொழியும் தெரியல. இன்னைக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும். ஆனா உனக்கு எங்க வீட்டுல அண்ணன் தம்பி எல்லாரும் ஒரே மாதிரி தெரியுமா?
உங்க அப்பா அம்மா விட்டுட்டியா?
அது வேலை, அது அப்படித்தான் இருக்கும். எப்படி சிரிச்சியோ?
சிரிக்கல.
இல்ல சிரிச்சியோன்னு கேட்டேன். இப்படி திரும்ப
அதெல்லாம் திரும்ப முடியாது.
வாங்கிட்ட என்னடி கேள்வி? சக்கானா என்னடி நிலா மாதிரி இவ்வளவு அழகா இருக்க?
நான் திரும்ப மாட்டேன் சொல்லிட்டேன்.
அட்டியே என்னடி இவ்வளவு அழகா இருக்கா?
ஓடிருங்க சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சத்தியமா தாண்டி. ஓ, இன்னைக்கு ஒரு புடி.
உங்களை டியூப் லைட் ஓப்பன் ஆச்சு, சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
சிரிச்சியோ?
நீ சொன்னா நான் டியூப்லைட் தானே இருக்கேன். ஏதோ பெர்மிஷன் இல்லாம தொட்டா நீ கோச்சுக்குன்னு நினைச்சிட்டேன் பாத்துக்க. ஆனா நானும் அப்படி இல்லைன்னு நீ இப்ப சொல்லிட்ட பாரு. இனிமேல் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்க மாட்டேன் பாரு.
ஹலோ ஹலோ, என்னங்க?
இல்லடி, உனக்கு ஆசை வச்சுக்கிட்டு நான் வந்து அங்க திரும்பி இருந்தாங்க.
என்ன பேச்சுற மாதிரி இருக்கு?
அட கள்ளி, தான் அங்கதான் அப்படி என்ன சொல்லியிருந்தா.
கொன்னு வச்சுக்கிட்டேன். எனக்கு வேலை கிடக்கு, நான் காலையில எந்திக்கணும், தூங்க போறேன்.
நாளைக்கு கிச்சனுக்கு லீவு.
இப்ப அப்படித்தான் சொல்வீங்க. காலையில எந்திரிச்சு டா பிள்ளைக்கு பாலை கலக்கிட்டியா, பிள்ளைக்கு ஆரிச கலக்கிட்டியா அப்படின்னு காலையில மொத ஆள் வர்றதே நீங்க தான் தெரியுமா? சான் மாமா கூட 6 மணிக்கு பிறகுதான் வருவாரு.
அது புள்ள ஒழுங்கா நைட் சாப்பிட மாட்டேக்கா. நான் என்னடி பண்ணட்டா?
அந்த பையில எந்திக்கிறது மதியம் 12 மணிக்கு தான். தூக்கத்துல இருக்க பிள்ளைக்கு பாலை கொடுக்கவும் இட்லியை கொடுக்கவும் சப்பாத்தியை கொடுக்கணும் உருட்டி விட்டு அப்படியே அவளை தூங்க வைக்க வேண்டியது. செல்லம் கொடுக்கலாயா? இவ்வளோ செல்லம் கொடுக்க கூடாது.
அது வேற ஒண்ணு இல்லடி, ஒன்னே ஒண்ணு அது பாசத்தை வச்சுக்கிட்டோம், ஒன்னும் பண்ண முடியல. என்னடி பண்ண? உசுறு உசுரை இருக்க முடியுமா?
அதனாலதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்காடி.
புள்ள மேல இவ்வளவு பாசம் இருந்தா பிடிக்காம என்ன பண்ணும்?
அது என்னமோ தெரியல, அவன் மேல உசுரே வச்சாச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியே இருங்க, நான் இப்ப போறேன்.
அதுக்கடி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தேன்.
சும்மா இருங்க, நான் காலையில 5 மணிக்கு எந்திக்கணும்.
ப்ளீஸ்.
சும்மா இருங்க,
அதான் கிச்சனுக்கு நாளைக்கு லீவுன்னு சொன்னேன்.
சும்மா இருங்க, காலையில எல்லாத்துக்கும் சாப்பாடு பண்ணணும், நான் போறேன்.
நீ பாரு, நாளைக்கு உனக்கு நான் எப்படி ஹெல்ப் பண்றேன்னு மட்டும் பாரு.
அன்னைக்கு இப்படித்தான் சொன்னீங்க, 7 மணி வரைக்கும் இழுத்து போத்துட்டு தூங்கிட்டு இருந்தீங்க.
அது அன்னைக்கு உங்கள்கிட்ட விளையாண்டுட்டு கிடந்தேனா அப்படி அசதியா தூங்கிட்டேன். அதான்
முடியாது, நான் போறேன்.
ஹோட்டல்ல எடடி கேள்வி பாடி என் வட்ட முகத்தழகி.
ஒழுங்கா கை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க.
கையும் காலையும் சும்மா வச்சுட்டு இருக்கா, கஷ்டப்பட்டு கூட ஏற்பாடு பண்ண.
போறீங்க.
அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா, இதெல்லாம் என்ன ஏற்பாடு?
சும்மா சும்மா லைட்டெல்லாம் அமைச்சு போட்டேன்.
அதான் கேட்க, சும்மா எதுக்கு லைட் அமைச்சு போட்டீங்க?
சும்மா அமைச்சு போட்டேன்டி.
அது என்ன பாருங்க.
பார்த்தா போச்சுது.
ஹலோ,
என்னடி
என்ன
தோணுச்சு, அதான் லைட்டெல்லாம் அமைச்சிட்டு.
லைட்டெல்லாம் அமைச்சிட்டு
ரொம்ப வாயை கலராதானே.
போங்க.
ஆமாம்மா,
இங்க பாருங்க, நான் கோத்துல இருக்க சொல்லிட்டேன்.
நீ அப்படியே இரு, அதான் நல்லா இருக்கு. வாய் தந்த காமெடி பீஸ்.
என்னங்க?
கோத்திலே இருன்னு சொல்லியிருக்கேன், அப்பதான் நல்லா இருக்க.
இல்லைன்னா வாய் திறப்பேன்.
வாயிலே கட்டிப்பேன்.
இல்ல, திறக்க மாட்டேன்.
அந்த பையன் இருக்கட்டும். அப்புறம்
என்ன?
அதாண்டி நானும் கேட்குறேன், என்ன?
ஜல்லிக்கட்டு காலரடிதாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
மாமா அதுதானே அழுக்காத விளையாட்டு.
நான் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, என்னன்னாலும் சரி இன்னைக்கு நான் விட போறது இல்ல.
அதான் 2 நாள் ஐயோ 3 அலைஞ்சிங்களோ?
என்ன முகத்த முகத்தை பார்க்கல, ஓடி ஓடிடா, அதெல்லாம் விட முடியாது. ம்.
முரட்டு பையன்.
ஆமாடி.
எதுக்கு என் முகத்தையே பார்த்துட்டு இருக்கீங்க?
பார்க்கணும்னு தோணுச்சு, பார்த்தேன். சரி, உனக்கு என்கிட்ட பிடிக்காதது?
இந்த முரட்டு புத்தி தான்.
அது ஒண்ணும் பண்ண முடியாது, இதுல நான் இறங்கி போக மாட்டேன்.
விடுங்க, நான் போறேன்.
ஆமாமா.
என்னங்க?
என்ன?
அது எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படிலாம் யோசனை வந்தது?
இந்த வீட்டுல எங்க வீட்டுல யாருமே வராத ஒரே இடம் இது ஒண்ணுதான். அதான் இந்த இடத்த புடிச்சுக்கிட்டேன். அப்படியே சிரிச்சுக்கிட்டே இரு.
இந்த கண்ண மூடி வேண்டாம் சொல்லிட்டேன். வேண்டாம்.
இதுக்கிட்டே?
ஆமா.
அதெல்லாம் முடியாது. பகல் என்னன்னா நான் பாட்டுக்கு வேலை வேலைன்னு போயிடுறேன், கண்டுக்கவும் முடியல. பேசணும்னு ஆசையா இருந்தது, அது ரெண்டு நாள் முகத்த முகத்தை பார்க்க கண்டுக்காம போய்கிட்டு இருக்க. அத்த கோவம் தலைக்கு அரிச்சு தூக்கிட்டு வந்துட்டோம்ல.
ஆமா, என்ன கண்டுக்காம கண்டுக்காம நீங்க வேலைக்கு போனா எனக்கு கோவம் வரதான் செய்யும். அதான் அப்படி இருந்தேன்.
இந்த மகாராணிய மகாராணி மாதிரி பாத்துக்கணும்ல, போய் தானடி ஆகணும். பிசினஸ் இல்ல, நான் வீட்டுல இருக்க முடியாது, அதான் போனேன். போனாலும் உன் நினைப்புதான். சரி, இனிமேல் ஒரு டைம் வச்சுக்கலாம். காலையில 11 மணிக்கு ஒரு வாட்டி வரேன், 3 மணிக்கு ஒரு வாட்டி வரேன், அப்புறம் நைட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன்.
நைட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. அக்கா சீக்கிரம் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாமா ரூமுக்கு போயிருந்தா. அப்புறம் யாருமே என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. ரொம்ப போர் அடிக்குது.
சரி, இனிமேல் சீக்கிரம் வந்துடுறேன். அம்மா இருக்காங்கல்ல?
அத்தையா 7 மணி ஆயிட்டா போதும், இருந்தே தூங்குவாங்க.
சரி சரி, இனிமேல் சீக்கிரம் வந்துடுறேன். அண்ணன் ஒரு ஃபோன் கொடுத்துருந்தானே கேம் விளையாடுறதுக்குன்னு.
அத அபிமா புடுங்கிட்டாங்க.
எதுக்கு?
நான் ரொம்ப கேம் விளையாண்டேனா அதான் கண்ணு போயிருன்னு புடுங்கிட்டாங்க.
அப்போ சரிதான்.
எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
அதான் ஜான் அண்ணன் 10 வரைக்கும் உன் கூட இருக்கானே, அப்புறம் சாம் அண்ணன் வரான், அப்புறம் கவின் வரான், அப்புறம் என்ன?
யார் வந்தாலும் நீங்க அந்த மாதிரி இருக்காதுல்ல. சில நேரம் தேடும்ல.
சரி, கண்டிப்பா சீக்கிரம் வரேன். இங்க பாரு, நைட் அண்ணா பதிவா இந்த இடத்துக்கு வந்துடணும்னு.
சரி, இங்கிருந்து பார்த்தா உங்க பெரிய பாட்டு தட்டடி தெரியுதே.
அதுக்கு தான் லைட்டா வச்சுட்டேன்.
அப்பமே பெரிய மாமா டே கிங்ஸி டே கிங்ஸின்னு கூப்பிட்டாங்க.
கூட்டா கூட்டிட்டு போட்டோம். அப்படிதான் சிரிக்கணும். இல்ல சரி.
வளர்ந்த பொண்ணு கும்மி அடிக்க துள்ளுது மனசு இப்போ அடிக்க.
சரி, தூங்கலாமா? சரி, என்ன? சரி.
அதுக்கு இல்ல, அந்த கண்ணாடி எனக்கு வேணும்.
கண்ணாடி இல்லாம நான் இல்ல, நீ இல்லாம எப்படியோ அப்படிதான் இந்த கண்ணாடி இல்லாம நான் இல்ல.
இல்ல, எனக்கு இன்னைக்கு வேணும்.
அப்படியா?
ம், ஆமா.
கொஞ்சம் பேசுவா, ஆளே மாத்திருவா.
அப்படித்தான் மாத்துவேன்.
நீ அப்படிதாண்டி மாத்தணும்.
அப்படிதான் மாத்துவேன்.
அப்படிதாண்டி மாத்தணும்.
சரி சரி, உங்க கண்ணாடியை கொடுங்க.
அதுக்கு என்ன, நானே போட்டு விடுறேன்.
போட்டு விடுங்க.
அதுக்கு முன்னாடி நான் கேட்கறது எனக்கு வேணும். சரி, உனக்கு தூக்கம் வரும், வா.